அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவில் உங்களை சந்திக்க எனக்கு மிக மிக மகிழ்ச்சி அடைகிறது. நிச்சயமாக இது எனக்கு மட்டும் மகிழ்ச்சி இல்லை, உலகத் தமிழர் அனைவருக்கும் மகிழ்ச்சியான விடயம். அது மார்பு தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சியான விடயம். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எனக்கு ஜெர்மன் ஒரு கண், இங்கிலாந்து இன்னொரு கண், இலங்கை எனது நெத்தி கண் என்று சொல்வேன். அதாவது இந்த மூன்று நாட்டிலேயும் எனக்கு உரிமை இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் அடிக்கடி நான் சொல்லிக் கொள்வது. இன்றைக்கு நான் ஜெர்மனை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஜெர்மனை பற்றி சொல்கிறேன்டாக்கா நீங்கள் பக்கண்டு இங்கிலாந்தில் உள்ளவர்கள் கோவிக்கக்கூடாது. அதாவது உங்களுக்கும் இது ஒரு புகழச் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை ஜெர்மனில் உள்ள மக்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது நான் பொதுவாக சொல்ல போனால் ஜெர்மனில் வந்து எதையும் முதல் செய்யக்கூடியவர்கள் அங்கே ஏதோ ஒரு வகையில் அங்கே வந்து சேர்ந்து விட்டார்கள். அது என்னென்னா எனக்கும் தெரியல. அதாவது இந்த ஐரோப்பாவில் டிவி ப்ரோக்ராம்னு பார்த்தோமா இருந்தால் முதல் முதல் தோன்றியது டிவி ப்ரோக்ராம் அது ஜெர்மனில் தான். உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதாவது டி டிடிஆர் என்ற ஒரு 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 டிவி ப்ரோக்ராம் தோன்றியது. ஆனால் அதை தொடர்ந்து நடத்த முடியலை. அதே மாதிரி பார்த்தோமா இருந்தால் நேற்று ஒரு பிரம்மாண்டமான ஒரு விடயம், அதாவது மூத்த மொழியான் தமிழ் மொழி உலகுக்கே. ஸோ திருவள்ளுவரின் சிலை திறப்பு விழா, அதாவது Dortmund நகரத்தில் திருவள்ளுவரின் சிலையை திறந்து வைத்தார்கள். பார்க்கும் பொழுது பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும், அதுவும் நான் ஒரு ஜெர்மன் நேஷனாலிட்டி வச்சிருக்கிற வழியால் எனக்கு அது இன்னும் ஒரு பெருமையாகும். ஆ அந்த நாட்டில் இனி Dortmund நகரத்தில் திருவள்ளுவர் சிலை இருக்கும். அதாவது Dortmund நகரத்தில் அந்த இடத்தை பற்றி சொல்ல போனால் எப்படி யாழ்ப்பாணம், அதாவது குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்வார்கள் எங்கே பிரான்ஸ் லாச்சப்பல் என்று. அதாவது நான் யாழ்ப்பாணம் என்று சொல்கிறத இந்தியிலிருந்து அதை நான் நிறுத்தி கொள்கிறேன். அதாவது குட்டி ஈழம் என்றே சொல்லுவோம். ஏன்னா அந்த லாச்சப்பல்ல தனியாக யாழ்ப்பாணத்து மக்கள் மட்டுமன்று இல்லை, எல்லா எல்லா ஊர் மக்களும் அங்கே இருப்பார்கள். அதில் ஒரு சிலருக்கு சில நேரத்தில் அது பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த கருத்தை நான் இன்றையிலேருந்து நிறுத்தி கொண்டு அந்த எப்படி ஒரு குட்டி ஈழம், அதாவது குட்டி ஒரு ஈழத்தை லாச்சப்பல்ல வச்சிருக்கிறார்களோ அதே மாதிரி ஜெர்மனில் உள்ளவர்களுக்கு அது ஒரு குட்டி ஈழம், அதாவது Dortmund நகரம். அங்கே போனால் நாங்கள் எல்லா பொருளும் வாங்கலாம், நகை வாங்கலாம், சாரி வாங்கலாம், எல்லாம் அங்கே நாங்கள் வாங்கலாம். எல்லா இடத்துல எங்கே எங்கே இருந்தும் அங்கே போவோம். உண்மையாக சொல்ல போனால் அந்த நோர்டன் வெஸ்ட்பாலனுக்குள்ளேயே கூட மக்கள் அதிகம் உண்டது. எஸ்என், Dortmund, டீஸ்போக் அப்படியான நகரங்கள்லாம் அதிகபட்சம் மக்கள் தொகை கொண்ட தமிழ், அதாவது தமிழ் மக்கள் தொகை கொண்டவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஸோ இந்த பெருமையான விடயம், அதாவது இதை ஜேர்மன்காரன் பார்த்தா கூட அதிசயப்படுவான். என்னதான் பென்ஸ் பி பிஎம்டபிள்யூ செய்தாலும் ஆனால் தங்கண்ட மொழிகளுக்கும் எங்கண்ட மொழிகளுக்கும் என்ன வித்தியாசம் என்றது வரும். அதாவது இனி அந்த ஈழத் தமிழனுக்கு ஒரு ஏமங்காரன் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த செயலை செய்திருக்கிறார்கள். அந்த அதாவது அந்த குழுவினர், நான் அவரையும் பேரை சொல்லவில்லை எனக்கு தெரிஞ்சாலும், ஏன் ஒரு இரைச்சாட்டுவான் மொத்தமாக சொன்னாலே நல்லது, அது என்ன ஆரோக்கியமானது இல்லை இருக்கு. ஸோ அந்த குழுவினருக்கு முதல்ல என்ற வாழ்த்துக்கள். அதாவது பெருமைக்குரிய விடயம் நிச்சயமாக உதாரணத்துக்கு சொல்ல போனால் தமிழ்நாட்டில் கூட அவர் அவருடைய சிலை வந்து கடலுக்கு நடுவில் பக்கத்தில் போய் தொட்டு பார்க்கிற அளவுக்கு நடுவில் கொண்டே வச்சுக்கார்கள். அங்கே உள்ள அந்த அரசியல் சூழலும் அரசியல் நிலையும் அப்படி தமிழனை எங்கேயும் முன்னிறுத்தி வைக்கிறது இல்லை. ஆனால் இங்கே பார்த்தோம்னா அந்த சிலையை நாங்கள் தொட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அந்த உருவாக்கி இருக்கிறார்கள். பெருமையான விடயம். அது ஜெர்மனில் உள்ள ஈழத்தமிழர் அனைவருக்கும் இந்த வெற்றியும் அதை அந்த பெருமையும் போய் சேர வேணும். அது உலகத் தமிழரை வியக்க வைத்தது. அது அதாவது இங்கிலாந்து வந்து இலங்கையை ஆண்ட நாடு, அதால் ஓரளவுக்கு பரவாயில்ல, இங்கே ஒரு சிலை இருக்குன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஜெர்மன் ஒரு வித்தியாசமான நாடு. அதாவது வேறு மொழி, அது வேறு கல்ச்சர், அப்படி இப்படின்னு பல விடயங்களை தாண்டியும் அங்கே தமிழர்களுக்கு பல விடயத்தை செய்திருக்கு. அதாவது திருவள்ளுவர்கிட்ட திருக்குறள் வந்து எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியாது. ஆனால் மில்டன்கின்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறுமி இருக்கிறார், அருமையாக திருக்குறள் கதைக்கக்கூடியவர். அதே மாதிரி அங்கே உள்ள கம் கோயிலில் இருந்து அந்த திருக்குறளை ஒவ்வொரு குறளையும் ஜெர்மன்லேயும் தமிழ்லேயும் ஆங்கிலத்திலேயும் வெளிவிட்டிருக்கிறார்கள் அந்த கோயிலேருந்து. ஏனெண்டா நான் வேலை செய்கிற கொம்பனியில் அது நாங்கள் ஒட்டி இருக்கிறோம். ஸோ அப்படியான நிலையில் அங்கே ஜெர்மனில் அந்த திருக்குறள் தெரிந்தவர்களும் ஜெர்மன்காரர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். அதாவது இந்த குழுவினருக்கு என்ற என்ற ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள், முடிஞ்சளவு நாங்கள் அதாவது ராஜராஜ சோழன் சிலையை கட்டினமெண்டா அதுவும் ஒரு பெருமையான விடயம். உலகத்தை ஆண்ட தமிழனாக இருக்கலாம். அந்த விடயத்தை நாங்கள் செய்த மாதிரி இருந்தால் இனி வரும் இளைஞர்கள், உண்மை சொல்ல போனால் நாங்கள் திருவள்ளுவர் பிறந்த டேட்டு கூட சர்ச் பண்ணி பார்த்தோன்னா கூகுளில் பிடிக்கலாம் கிடக்கு. அதாவது அவர் கிட்டத்தட்ட ஒரு கணிப்பிலான எல்லாம் இருக்குது. அப்போ அவருக்கே நாங்கள் சிலை வச்சிருக்க மாட்டோம். அதாவது அவரோட சேர்ந்து அவற்றை ஆண்டில் நாங்கள் பிறந்தமோ இல்லையோ, இல்லாட்டி அவற்றை எங்கேயோ இருக்கிற ஒரு ஒரு காலத்தை கடந்து நாங்கள் சிலை வச்ச மாட்டோம். நாங்கள் இப்படியான சிலையில வச்சு கொண்டு போகும் பொழுது ஒரு காலத்தில் இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருடத்துக்கு பிறகு சில நேரத்தில் தலைவர் பிரபாகரனுக்கும் யாரோ ஒருவர் அங்கே சிலை வைப்பார்கள் என்றால் இன்றைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முடிந்தளவு முயற்சி செய்யுங்கள். ஸோ இந்த குழுவினருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.